ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய்.
இன்னைக்கு இப்ப நாங்க நிக்கக்கூடிய இடம் பாத்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணம் நல்லூர் சங்கிலியன் பூங்காக்கு தான் வந்திருக்கிறோம். வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா,
இந்த நம் நாட்டு ஜனாதிபதி வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக யாழ்ப்பாணத்துக்கு சங்கிலியன் பூங்கா பூங்காவுக்கு வந்திருக்காரு.
ஓ வந்து கொண்டிருக்கிற, அதாவது காலமே மன்னார்ல நடந்த அவங்களுடைய கூட்டத்தை தொடர்ந்து இப்ப யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்காக்கு வேற இருக்கிறார்.
ம்
அதைத்தான் நாங்க உங்களுக்கு காணொலி வழியாக தரப்போகின்றோம். முழுவதுமாக பாருங்க, ஜனாதிபதி மக்களுக்கு என்ன சொல்றாரு அப்படின்றத நாங்க இந்த காணொலி பார்ப்போம். அதோட என்னென்ன விஷயங்கள் இங்க நடக்குது அப்படின்றதையும் நாங்க இந்த காணொலி பார்ப்போம். ஓகே தான் ரெண்டு போமா?
ம் போகுமே.
உம் ஓகே. இப்ப நாட்டினுடைய ஜனாதிபதியாகவும் இருக்கட்டும் இல்ல பிரதமராக இருக்கட்டும், யார் வாரணும் அப்படின்றாலுமே நான் இங்க வந்திருக்கும் போது அதுக்கான பாதுகாப்பு எல்லாமே சரியாக பலப்படுத்தப்பட்டிருக்கும்.
ஆ
அதே மாதிரி இன்றைக்கு இராணுவத்தினரும் போலீசாரும் எல்லாருமே இந்த கடமையில ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். அது பாத்தீங்கன்னா நிறைய பேர் இதுல இருக்கணும் பாருங்க.
வீதிகள்ல
நிறைய வாகனங்கள் எல்லாமே இந்த மறியல் எல்லாமே போட்டு எல்லா பக்கங்கள்லயுமே பாதுகாப்பு பலப்படுத்திருக்கு. பின்னுக்கு பாருங்க,
இங்கே
நீங்க உள்ள வீடியோ எடுக்கலாமோ என்னவோ தெரியல. நாங்க உங்களுக்கு போக போக காட்டுறோம் என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத காட்டுவோம். சரி போமா.
ம் இந்த காணொளியில என்னென்ன நடக்குதுன்னு எல்லாரும் பாருங்க.
திலோக்கு சரியான பயம் வந்துட்டு என்ன எவ்வளவு போலீஸ் எல்லாரையும் பார்த்தது.
ஓ, எல்லா இடமும் வீதிகள்ல எல்லா இடமுமே போலீசாக்கள் நின்று கொண்டு தான் இருக்காங்க பாதுகாப்போட.
உம் மழமையா நாங்க உள்ள வீடியோ எடுக்க போறோம் என்றாலே நிறைய பிரச்சனை வரும். உள்ள போக இயலாது, போன் எடுத்துட்டு போக இயலாது அப்படி எப்படி சொன்னவங்க. இன்னைக்கு நாங்க நேரத்தை விட வேலைக்கு வந்துட்டோம்.
ம்
இன்னைக்கு என்ன சொல்றோம்னு பாப்போம். அதுக்கு தான் வந்து நான் இன்னைக்கு வேலைக்கு என்ன முக்கியமா போவோம். நாங்க இப்ப வாசலுக்குள்ள வந்துட்டோம் பாருங்களா. இப்ப எல்லாமே செக்கிங் எல்லாம் போயிட்டு இருக்குது. பெண்களுக்கு தனியா ஆண்களுக்கு தனியா அப்படின்னு சொல்லி இங்க பாருங்கடா, எல்லாமே தனித்தனி தனியா இருக்குது. நேரம் இருக்கிறதால நாங்க போவோம். நிறைய கதைக்கு இல்லாத என்னென்னா வாய்ஸ் இந்த கொப்பேஸ் ஆகும்ன்றதால நாங்க நிறைய கதைக்கு இல்லாத உள்ள போயிட்டு ஆகும். ஜனாதிபதி
மற்றது என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு அப்படியே
இப்பதான் செக் பண்ணி எங்களை அனுப்பியிருக்காங்க உள்ள. ஓ இல்ல, இந்த ஸ்டிக்கர் ஒட்டியும் பிரயோசனம் இல்ல. ஸ்டிக்கர் ஒட்டி வந்தாங்க கூட பின்னுக்கு தான் போயிருக்கிறோம். உண்மையா மீடியாக்காரர் எல்லாருமே குழம்பிட்டு வந்ததுமே இப்ப வந்து எங்களுக்கு கூட வீடியோ எடுக்கிறதுக்கு இடம் இல்லாம போயிட்டு நாங்க போறோம் எல்லாருமே குழம்பிட்டோம். ஆனா வழமைக்கு மாறா இந்த முறை சனம் கொஞ்சம் குறைவா தான் இருக்குது. இப்ப வழமைய மாதிரி இல்ல, சனம் இந்த முறை குறைவா இருக்குது. இப்ப உண்மையா அவங்களோட வரும்போது கதைக்கெல்லாம் போயிட்டு நாங்க உள்ள வர்றதே பெரும் பாடா போயிட்டுது.
உள்ள வாரத்துக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம்.
அவங்களோட கதைச்சு நாங்க உங்களுக்கு சொல்றோம்.
உள்ள வாரத்துக்கே கஷ்டப்பட்டு தான் முத வந்தோம்.
சரியான கஷ்டமா போட்டுது உண்மையா. ஏன்னா நாங்க ஒவ்வொரு முறையுமே இப்படி கஷ்டப்பட்டுதான் உள்ள வாரினாங்க. இந்த முறை கொஞ்சம் வேலைக்கு வந்து நாங்க, ஆனாலுமே எல்லாரும் வந்தது பிறகுதான் கடைசியா நாங்க உள்ள வந்து நாங்கள். இப்ப எல்லாருமே உம்
வந்ததுமே இடம் இல்லாம பிரச்சனையா கொஞ்சம் போய்க்கொண்டு
உண்மைதான். இப்ப ஜனாதிபதி இன்னுமே வேற இல்ல. ரெண்டு மணிக்கு வேற வேறன்னு சொன்னவர் இன்னும் மூணு மணி ஆயிட்டுது, இன்னுமே வேற இல்ல. பாப்பம் பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு. நிறைய பேர் இருக்கு, நான் கொஞ்சம் பேர் நிறைய பேர் வளமையை விட இல்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் பேர் வந்திருக்கணும். இப்ப நாங்க அதுல போய் கொஞ்சம் பேரோட கதை கேள்வி கதைப்போம். இப்போதே கிளம்பி கதைக்கலாது, இது முடிய போய் கதை கேள்வி வேண்டாம் கதைச்சு பாப்போம். இங்க இந்த வந்திருக்கிறோம், இந்த வெயிலுக்குள்ளேயும் இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருப்பீங்க தானே, பாப்போம்.
ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களிடம் வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது யாதெனில், எங்களிடம் இந்த ஆட்சி பொறுப்பை தாருங்கள். நாங்கள்
நிச்சயமாக இதற்கான ஒரு மாற்றம் வேண்டும், அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. அதே போன்று நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்பது இலங்கைக்கு மாத்திரமில்லை அன்பர்களே, ஒரு உலகமே திரும்பி பார்த்திருக்கின்ற ஒரு மாற்றமாகும். கடந்த காலத்தில் உங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு கால பகுதிகளில் ரணில் விக்ரமசிங்காவுடைய காலை நக்கி பிழைத்தவர்கள் இன்றைக்கு எங்களை பார்த்து கூறுகின்றார்கள். இந்த ரணில் விக்ரமசிங்கா என்பவர் யார் என்பது இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கு புதிதாக சொல்ல தேவையில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்து தொண்ணூத்தி நாலா ஏழாயிரம் புத்தகங்களை கொளுத்தி சாம்பலாக்கிய பாவி, அதை பார்த்து ரசித்த, வேலை முடிந்து விட்டதா என்று கேட்டு ருசித்த பாவித்தனமான ரணில் விக்ரமசிங்காவுடைய இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு சிங்களவனா தமிழனா என்கின்ற தெரியவில்லை. ஊவா மாகாணத்துடைய முதல்வர் இன்றைக்கு கம்பி அடிக்கின்றார். சுகாதார அமைச்சர் சேலியர் ரகுபெல்ல மக்களுடைய இறக்குமதி செய்யப்படுகின்ற மருந்திலும் கொள்ளையடிப்பது, அவர்களுக்கு தண்டனை வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிப்பது நீதிமன்றமாகும்.
எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த தருணத்தில் எங்களுடைய தலைவர் Anura Kumara Dissanayake சகோதரன் அவர்கள் எங்களுவானது இந்த முதல் முறையாக இந்த சங்கிலியன் பூங்காவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவருடைய வருகையானது நம் அனைவருக்கும் மிகுந்த உற்சாகத்தையும் சக்தியையும் அளித்துக் கொண்டிருக்கின்றது. அவருடைய ஆம், இந்த வரலாற்று எங்கே நமது கரகோஷங்கள், நமது தோழருடைய இந்த வருகையை நாம் அனைவரும் கரகோஷத்துடன் வரவேற்றுக் கொள்வோம்.
ஆம், எல்லோரும் அமருங்கள். ஆ, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தந்தைகளே, நான் கூறிக்கொண்டு வந்தது, நீங்க எல்லாருமே சகோதர சகோதரிகளோடு பிறந்திருப்பீர்களாக இருந்தார்.
ගෞරවනීය අපේ හාමුදුරුවන් වහන්සේගෙන් මව්ලිරිතුමන්ලගෙන් කුරුක්කල්තුමන්ලගෙන් අවසරයි.
வணக்கத்துக்குரிய மத மத குருவாங்கே,
වේදිකාවේ ඉන්නවා පහුගිය පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයෙන් ජාතික ජනබලවේගයට සුවිශේෂී ජයග්‍රහණයක් කරන් දුන්නා. එම ජයග්‍රහණය නියෝජනය කරමින්
அதே போல மேடையில் இருக்கின்ற எமது மீன்பிடித்துறை அமைச்சர் தோழர் சந்திரசேகரன் அவர்களே,
එළඹෙන මේ මැතිවරණයේදී මේ යාපනයේ නගර සභාවේ කණ්ඩායමට නායකත්වය දෙන අපේ කපිලන් සහෝදරයා,
அதே நேரம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு தலைமை தாங்கும் கபிலன் தோழர் அவர்களே,
අපේ සහෝදරයන් සහෝදරවරුන් සියලු දෙනාගෙන් අවසරයි.
சகோதர சகோதரிமார்களே, எல்லோருக்கும் வணக்கம்.
සහභාගී වෙලා ඉන්න ආදරණීය අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරයන් ඔබ සියලු දෙනාගෙන් අවසරයි.
இந்த இடத்தில் கூடியிருக்கின்ற தாய்மார்களே, தந்தைமார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
මගේ කතාව පරිවර්තනය කරනවා දිගු කාලීන අපේ මිතුරෙක් වන ස්වාමීනාഥන් විමල් සහෝදරයා, මේ සහෝදරයාගෙන් අවසරයි.
என்னுடைய மொழிபெயர்க்கும் என்னுடைய நீண்ட காலத்து நண்பன் சாமிநாதன் விமல் அவர்களுக்கும் வணக்கம். அதன் ஊடாக என்ன நடந்தது? எல்லா தேர்தலையும் எங்கள் மக்களை பிரிக்கப்படுவதாக தான் அமைந்தது.
හැබැයි පහුගිය මහා මැතිවරණයේදී මොකද්ද සිද්ධ වුණේ?
ஆனால் கடந்த பொது தேர்தலின் போது என்ன நடந்தது?
උතුරු ජනතාව, දකුණු ජනතාව, නැගෙනහිර ජනතාව, සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනතාව තේරුවේ ජාතික ජනබලවේගය.
ஆனால் கடந்த தேர்தலில் என்ன நடந்தது என்றால் வடக்கு மக்கள், தெற்கு மக்கள், கிழக்கு மக்கள், சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லோரும் தேர்வு செய்யப்பட்டது தேசிய மக்கள் சக்தியை.
වෙනද ඡන්දවල ජනතාව බෙදෙනවා.
அடுத்து முதல் நடந்த தேர்தலின் போது மக்கள் பிரிந்து சென்றார்கள், பிளவுபட்டார்கள்.
ගිය සැරේදී ඡන්දෙදී ජනතාව එකතු වුණා.
போன தேர்தலின் போது மக்கள் ஒன்றுபட்டார்கள்.
එකතු වුණු අපි ආයේ බෙදෙනවද?
அப்படி ஒன்றுபட்ட நாங்கள் மீண்டும் பிரிந்து செல்வோமா?
අපිට බෙදෙන්න ඕනද?
நாங்கள் அப்படி பிரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோமா?
අපිට වෙන් වෙන්න ඕනද?
நாங்கள் பிரிந்து செல்ல வேணுமா?
අපිට ගහ මරා ගන්න ඕනද?
நாங்கள் அடிபட வேண்டுமா?
අපි එකිනෙකා කෙරෙහි සැකෙන් ජීවත් වෙන්න ඕනද?
நாங்கள் பரஸ்பரமாக சந்தேகத்துடன் வாழ வேண்டுமா?
නෑ, එහෙම රටක් අපිට ඕනේ නෑ.
அப்படியான ஒரு நாடு எங்களுக்கு தேவையில்லை.
ජාතික ජනබලවේගය මේ රට ගොඩනගන්නේ සිංහල දෙමළ මුස්ලිම් අපි කවුරු?
தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டை கட்டி அமைக்கப்படுவது சிங்கள, தமிழ், முஸ்லிம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக வாழ்கின்ற,
එකට ජීවත් වෙන, එකට මියදෙන එකම මාතෘ භූමියක් ලෙස
ஒன்றாக இருந்து போகின்ற ஒரே தாயகத்தை கொண்டவர்களாக இந்த நாட்டில் இருக்கிற சகல பிரஜைகளுக்கும்
මේ රටේ සෑම පුරවැසියෙකුටම සමාන අයිතිවාසිකම් ලැබෙන
சம உரிமைகள் கிடைக்கக்கூடிய நியாயமான ஒரு நாட்டை, சாதாரண நாட்டை உருவாக்குவதற்காக
සාධාරණ රටක් ගොඩනැගීමයි. එහෙම රටක් ඕන නේද අපිට?
அந்த அவ்வாறான ஒரு நாட்டை எங்களுக்கு தேவையா? எங்களுடைய தலைமுறையை போர் புரிந்தோம்,
අපේ පරම්පරාව ගහගත්තා.
எங்களை சண்டை பிடித்தோம்.
හැබැයි අපි මොකද කරන්න ඕන?
ஆனால் நாங்கள் இனி என்ன செய்ய வேண்டும்?
අපේ දරුවන්ගේ පරම්පරාවට
எங்களுடைய பிள்ளைகளுடைய பரம்பரைக்கு போர் புரியாத ஒரு நாடு, சண்டை பிடிக்காத ஒரு நாடு,
යුද්ධ කරගන්න නැති රටක්, ගහගන්න නැති රටක්, එකට සමගින් ජීවත් වෙන රටක්
ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நாடு,
ජාතික ජනබලවේගයේ මේ ආණ්ඩුව ගොඩනගන බවට මම තමුන්නාන්සේලා සහතික කරනවා.
அந்த ஒரு நாடு தேசிய மக்கள் சக்தி உருவாக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறிக்கொண்டிருந்தது.
ජාතිවාදියා බලන්නේ එහෙම නෙවෙයි.
ஆனால் இனவாதி அப்படி பார்க்கறது இல்லை.
ඒක හින්දුද?
இது ஹிந்துவாக இருக்கா, அது பௌத்தமா இருக்கா, அதுதான் இனவாதியுடைய சுபாவம்.
ඒක බෞද්ධද? ඒ තමයි ජාතිවාදියාගේ ස්වභාවය. ඒ නිසා මේගොල්ලන්ට ඕන වී තිබෙන්නේ කුමක්ද?
எனவே அவர்களுக்கு என்ன தேவையாக உள்ளது?
ජාතිවාදී කණ්ඩායම් වලට
இனவாத குழுக்களுக்கு என்ன தேவையாக உள்ளது?
ඒගොල්ලෝ පරාජයටපත් වුණා.
அவர்கள் தோல்வி அடைந்தார்கள், மக்களால் அவர்களை நிராகரிக்கப்பட்டார்கள்.
ජනතාව ප්‍රතික්ෂේප කරා. යලි මොකද්ද වෙමින් තිබෙන්නේ?
இனி என்ன நடந்து கொண்டுள்ளது?
එම ජාතිවාදය මත
அந்த இனவாதத்தை மட்டும் மத்திய கொண்டு அந்த இனவாதத்தை மையமாக கொண்டு
එම ජාතිවාදය කේන්ද්‍ර කරගෙන යලි අපේ රටේ ගැටුම් හදන්න උත්සාහ කරනවා.
மீண்டும் இந்த நாட்டிலே முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கிறார்கள்.
මම ඔබට එකක් කියන්නම්.
நான் உங்களுக்கு இது ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
මොන වේශයෙන් මොන ආකාරයෙන් යලි ජාතිවාදය නැගිටින්න උත්සාහ කරොත්
எந்த ஒரு வேடத்தில் வந்தாலும், எந்த விதத்தில் வந்தாலும், இனி இந்த நாட்டில் இனவாதத்தை தலை தூக்க முயற்சித்தால் அதனை தோற்கடிக்கிறதுக்கு தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம்
ඒ පරාජයට පත් කරන්න ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව ගත හැකි හැම පියවරක්ම ගන්න බව මම තමුන්වහන්සේලාට කියනවා.
எடுக்கக்கூடிய ஆகக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் நாங்கள் இனவாதத்தை கொண்டு விட மாட்டோம்.
අපි ජාතිවාදය බලන්නේ නෑ. අපිට ජාතික සමගිය අවශ්‍යයි.
எங்களுக்கு தேவையது இன ஒற்றுமை.
මම දන්නවා මේ මේ යාපනයේ ජනතාව
எனக்கு தெரியும் இந்த யாழ்ப்பாண மக்கள் நாங்கள் கொடுக்கின்றோம், நாங்கள் வேலை செய்கிறது
අපි වැඩ කරන්නේ යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි.
இன்னும் ஒரு போர் வரும் என்ற எதிர்பார்ப்பில் நாங்கள் வேலை செய்கிறதில்லை.
අනිත් නායක වැඩ කරේ
ஆனால் ஏனைய தலைவர்கள் வேலை செய்தது இந்த பிடிக்கப்பட்ட காணிகள் இருக்க வேணும், மீண்டும் ஒரு மறுபடியும் ஒரு போர் வரும் என்று இந்த பிடித்துக் கொண்ட இடங்கள்ல ராணுவ முகாம்கள் இருக்க வேண்டும், மீண்டும் ஒரு போர் வரும் என்று.
මේ අල්ලගත්තු ඉඩම් තියෙන්න ඕන, ආය යුද්ධයක් එයි. මේ අල්ලගත්තු ඉඩම් කරන හමුදා කඳවුරු තියෙන්න ඕන, ආය යුද්ධයක් එයි. හැබැයි අපි වැඩ කරන්නේ යුද්ධයක් එයි කියලා හිතාගෙන නෙවෙයි.
நாங்கள் வேலை செய்யறது அப்படி இல்லை, போர் வரும் என்று நினைச்சல நாங்கள்
යුද්ධයෙන් එක නතර කරන්න තමයි ජාතික ජනබලවේගය වැඩ කරන්නේ.
நாங்கள் தேசிய மக்கள் சக்தி வேலை செய்யறது போர் உருவாக்கும் இருக்கிற நிலைமையை தடுக்கிறதுக்காக.
ඒකයි ආණ්ඩුවක වගකීම.
அதுதான் அரசாங்கத்தின் கடமை.
ඒ විතරක් නෙවෙයි.
அது பழைய தலைவர்களை தான் நீங்கள்
හැබැයි ජනතාව අපි තේරුවේ කුමක් වෙනුවෙන්ද?
ஆனால் மக்கள் ஏன் எங்களை தெரிவு செய்தார்கள்?
අලුත් දේ වෙනුවෙන්.
புதிதான விடயங்களுக்காக நாங்கள் உறுதியாக கொடுக்கிறோம்.
අපි සහතික කරනවා. නොබියව ඒ අලුත් දේ කරනවා.
அச்சமின்றி நாங்கள் அந்த புதிய விடயங்கள் மேற்கொள்வோம்.
කරන්න ඕන නැද්ද?
செய்ய வேண்டியதாக இல்லையா?
කරන්න ඕන නැද්ද?
செய்ய வேண்டியதாக இல்லையா?
කරන්න ඕන. ඒක අපේ රට, අපි කවුරු ජීවත් වෙන රට.
செய்ய வேண்டும். இது எங்களுடைய நாடு, நாங்கள் எல்லோரும் வாழ்கின்ற நாடு, நாங்கள் செய்வோம்.
ඒ විතරක් නෙවෙයි.
அது மட்டும் இல்லை,
ක්‍රමානුකූලව මේ රටේ ජනතාවගේ ජීවිතේ නගා සිටවන්න ඕන. අපේ නගර සභාව ගොඩාක් ලොකුයි.
ஆனால் எங்களுடைய முனிசிபல் கவுன்சில் வந்து மிகப்பெரியது.
එහෙමද?
அப்படித்தான் நிலைமை.
අපි මොකද කරේ?
நாங்கள் என்ன செய்ய வேணும்?
ඒක මේ අවුරුද්දේ
அது இந்த வருடத்தில்
වැඩ නැවත ඒක රාජකාරී පටන් ගන්න පුළුවන් වෙනවා. දකුණට යන තරම් උතුරට සංචාරක වෙන්නේ නැහැ.
தென்னிலங்கைக்கு வருகின்ற அளவுக்கு வடக்கு நோக்கி சுற்றுலா பயணிகள் வருகிற
අපි අභ්‍යන්තර ගුවන් සේවය ඉතාමත් ශක්තිමත් කරලා
நாங்கள் உள்நாட்டு விமான சேவை மிகவும் பலப்படுத்த வேண்டும்.
කොළඹට එන සංචාරකයින්
கொழும்புக்கு வருகின்ற உள்நாட்டு பயணிகள் விமானம் மூலமாக யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றதான சேவை,
ගුවනින් යාපනයට එන්න වැඩ පිළිවෙල අපි හදනවා. අලුත් සංචාරක ගමනාන්තය බවට යාපනය පත් කරනවා.
அதாவது சுற்றுலா மையமாக சுற்றுலா வருகின்ற யாழ்ப்பாணம் நாடு தேவையா?
මනරම් අර යාපත උතුරු මැද පළාතේ
எங்களுக்கு இதுக்கு பக்கத்தில் இருக்க வட மத்திய மாகாணம்
මහඇමතිවරයෙක් හිරේ ගියා.
முதலமைச்சர் சிலைக்கு போனார்.
ආණ්ඩුවට කරපු පාඩුව ලක්ෂ විසිහයයි.
அரசாங்கத்துக்கு மேற்கொள்ளப்பட்ட நஷ்டம் வந்து இருபத்தி ஆறு லட்சம்,
හිරේට අවුරුදු දාසයයි.
சிறை தண்டனை பதினாறு வருடங்கள்.
හොඳද නරකද?
அது நல்லதா கூடாததா?
මේ වෙලාවේ මහඇමතිවරු දෙන්නෙක් රිමාන්ඩ්.
இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் முன்னாள் முதலமைச்சர்கள் இருவர் வந்து சிறையில, ஒரு அமைச்சர் சிறையில, இன்னொரு அமைச்சர் ஒதுங்கிக் இருக்கிறார்.
තව ඇමතිවරයෙක් රිමාන්ඩ්. තව ඇමතිවරයෙක් හැංගිලා. රටේ අල්ලාගත්තුවත්
அதுக்காக நாங்கள் கைகோர்த்து இருந்தோம்.
අත්අරින්න නැතුව ඉදිරියට යමු.
அந்த கைகோர்த்தின கைகளை நாங்கள் கைவிடாமல் இன்னும் அந்த கைகளை பலப்படுத்திக் பலமாக கொண்டு முன்னேற்றி செல்வோம்.
තව තවත් අපේ දෑත් ශක්තිමත් ඉදිරියට යමු. ඒ වෙනුවෙන් සියලු දෙනා එකතු වෙමු.
அதுக்காக எல்லோரும் ஒன்றாக அது அதுக்காக எல்லோரும் முன்னுக்கு வருவோம்.
ඒ වෙනුවෙන් සියලු දෙනා පෙරට එමු. ඒ වෙනුවෙන් අපි එක්සත් ඉදිරියට යමු කියලා ආරාධනා කරමින්
அதுக்காக நாங்கள் ஒற்றுமையாக முன்னேற்றி செல்வோம் என்று கேட்டுக்கொண்டு நான் என்னுடைய முடிவு எல்லோருக்கும் நான்.
මම නතර වෙනවා. ජය වේවා කියලා සියලු දෙනාට ප්‍රාර්ථනා කරනවා.
எல்லா மக்களுமே இப்ப பார்த்துட்டு எல்லாருமே வலிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளவு மக்கள். முதல் தொடக்கத்துல ஆக்களே இல்லாம இருந்தது, பிறகு பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. சரி, இன்றைக்கு ஜனாதிபதி வந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லியிருந்தவர். அதுக்குமே வழமைக்கு மாறாக இன்றைய தினம் அஹ் மக்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருந்தவை. வழமையை விட இன்றைக்கு குறைவாகத்தான் இருந்தவையல். ஆனா என்ன சரியான கஷ்டமாப்படுது வழமையை விட இந்த முறை எப்படின்னா சரியான சன பக்கத்துல பக்கத்துல கொஞ்சம் பேர் தான், ஆனா பக்கத்துல பக்கத்துல விட்டதால சரியான சன நெரிசலா போயிட்டு இந்த முறை.
ஓ, அமர்றதுக்கு கூட வசதி இல்லாம அப்படித்தான் இருந்துச்சு.
உம் இப்பதான் முடிஞ்சது கூட்டமே. அதுக்கிடையில பார்த்தா ஒரு சனத்தையும் காணையில எல்லாமே கலட்ட வழிகட்டின உடனே. ஜனாதிபதி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தவர். அதுலயும் குறிப்பாக ஒன்று என்னென்றா, இங்க யாழ் மக்கள் இருக்கக்கூடிய காணிகளை விடுவிக்கிறேன் அப்படின்னு முழு காணிகளையுமே விடுவிக்கிறதாக சொல்லியிருந்தவர்.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தவர்டா,
விளையாட்டு மைதானம் ஒண்ணு இங்க கொண்டு வரதா சொல்லியிருந்தாரு.
உம் அதுக்குமே சர்வதேச விளையாட்டு மைதானம் வந்து இங்க யாழ்ப்பாணத்துல கொண்டு வரதா சொல்லியிருந்தார். இதுக்கு முதல்ல ஒன்று சொல்லியிருந்தது என்னென்றா, இங்க பாஸ்போர்ட் ஆபீஸ் கொண்டு வரலன்ட்டு அது சொன்னதுதான் நீங்க ஒன்றையும் காணில.
ம்.
இப்ப விளையாட்டு மைதானம் பாப்போம் எது நடக்க போகுது, முதலாவது நடக்குதா இல்லையான்றதை பார்க்கணும்.
இந்த முறை சொல்லியிருக்காரு.
உண்மையா நிறைய மக்கள் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவியல்.
ம்.
அவர் எது சொன்னாலுமே உடனே கைதட்டுறதும்
விசில் பண்றதும்
போயிட்டு இருந்தது, நல்லா இருந்தது.
ம்.
இப்ப பாருங்க, இங்க உடனே உடனே கலட்டுறதா இருக்கு.
எல்லாமே உடனே ஜனாதிபதி போனதுமே எல்லாமே உடனே உடனே கழட்டி எல்லாமே கொண்டு போறது கிடையாது. உண்மையா இந்த காணொலியே நிறைய பேர் தூர இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து பார்த்திருந்தவே. ஆனா மக்களோட தான் எங்களால கதைக்கெல்லாம் போயிட்டுது. ஏன்னா அவ்வளவு சவுண்டா இருந்தது. அதோட நாங்க இது கதைக்கோணுன்றதுக்காக தான் வெள்ளனையே வந்திருந்தோம். நாங்க ஆனா எங்களை உள்ள போக விடையில்லை. என்னடா கதைக்கெல்லாமே போயிட்டுது. ஆனா கொஞ்சம் லேட் ஆயிடுது. அதால நாங்க மக்கள்கிட்ட எடுக்க இல்லாம போயிட்டுது. உண்மையா இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில சொல்லுங்க.
ம்.
ஏன்னா இந்த ஜனாதிபதி வந்ததுக்கான முக்கிய காரணம் என்னன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்காக தான் இங்க யாழ்ப்பாணம் வந்திருந்தது. அதுக்குமே சங்கிலியன் பூங்காக்கு வந்திருந்தது. இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய அபிப்பிராயங்கள் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. இது போல இன்னும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.
நான் உங்கள் டிலோஷியா.